கனவில் அடிக்கடி சிலருக்கு ஆந்தை வரும். சிலரோ ஆந்தையை அடிக்கடி நேரில் பார்ப்பார்கள். சிலருக்கு ஆந்தையின் அலறல் சத்தம் கேட்டாலே அச்சமாக இருக்கும். ஆந்தையால் என்ன பலன்கள் கிடைக்கும்? லக்ஷ்மிக்கென்று பிரத்யேகமாக ஆந்தை வாகனமாக இருக்கின்றது. இந்திய நாட்டு ஜோதிட கலைகளில் உள்ள பஞ்சபட்சி சாஸ்திரம் எனப்படும் சாஸ்திர நூலில் கூறப்படும் ஐந்து வகையான பறவைகளில் ஆந்தையும் ஒரு பறவையாக இருக்கிறது. கனவுகளில் ஆந்தையைக் கண்டால் உங்கள் பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் என்று அர்த்தம். அதே சமயத்தில் உங்களில் அறிவு அதிகரிக்கும், உங்கள் சொந்த திறன் அதிகரிக்கும். ஆந்தையை கனவில் கண்டால் ஆற்றலும் தைரியமும் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. ஆந்தை அடிக்கடி கனவில் வந்தால் நீங்கள் எடுக்கப் போகும் முடிவைப் பற்றி முன்னூற்று அறுபது டிகிரி கோணத்தில் சிந்திக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஆந்தை பறப்பது போல காண நேர்ந்தால் சுதந்திரமான மனநிலையில் இருக்கிறீர்கள். ஆந்தை ஒருமுறை அலறினால் துக்க செய்தி ஏதாவது வருவதை குறிக்கும். இதனையடுத்து பாதிப்பு ஏற்படாமல் இருக்க வட இந்தியர்கள் மிருத்யுஞ்சய ஹோமம் செய்வார்கள். இரண்டு முறை ஆந்தை அலறினால் மகிழ்ச்சியான செய்தி மற்றும் ஈடுபடும் காரியங்களில் வெற்றி உண்டாகும். மூன்று முறை ஆந்தை அலறினால் இன்பங்களை அனுபவித்தல், உல்லாசம் தேடி வரும். வீட்டில் எவருக்காவது விரைவில் திருமணம் நடக்கும். குடும்பத்தில் புதிய நபர் ஒருவரின் வருகைக்கு வாய்ப்பு உண்டு. ஆந்தையானது நான்கு முறை அலறினால் சண்டை, சச்சரவுகள் மற்றும் வழக்குகள் தேடி வரும். ஐந்து முறை ஆந்தை அலறினால் குடும்பத் தலைவருக்கு பயணத்தால் யோகம். அது புனித பயணமாகவும் அமையலாம். ஆறு முறை ஆந்தை அலறினால் தீர்த்த யாத்திரை, தொலைதூர பயணம் உண்டாகும். உங்கள் வீட்டிற்கு உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். ஏழு முறை ஆந்தை அலறினால் பொருள் வரவு தேடி வரும், செல்வ சேர்க்கை ஏற்படும். எட்டு முறை ஆந்தை அலறினால் நோய், துன்பம் போன்றவை ஏற்படுவதை குறிக்கிறது. ஒன்பது முறை அலறினால் வாழ்க்கையில் சுபிட்சமும் முன்னேற்றமும் உண்டாகுமாம். ஆந்தையின் அலறல் கிழக்கு திசையிலிருந்து கேட்டால் அல்லது ஆந்தையை கிழக்கு திசையில் பார்த்தால் பொருளாதார ரீதியான நன்மைகள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும் என்று கூறப்படுகிறது. தெற்கிலிருந்து ஆந்தையின் அலறல் கேட்க நேர்ந்தால் உங்கள் எதிரிகளை வெல்வீர்கள் என்று அர்த்தம். ஆந்தை தென்மேற்கு திசையிலிருந்து ஒலி எழுப்புவதைக் கேட்டால் அல்லது பார்த்தால் உங்களின் நிதி நெருக்கடி தீரும். நீங்கள் பகலில் ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அது அதிர்ஷ்டம் தரும். உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் நடக்கப் போகிறது மற்றும் விரைவில் நல்ல செய்தி தேடி வரும். நீங்கள் எங்கேயாவது வெளியே செல்லும் போது அல்லது கடன் தொகையை வசூலிக்கச் செல்லும் போது ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அப்போது மற்றவர்களிடம் சிக்கியுள்ள உங்கள் கடன் தொகையை வசூலிப்பீர்கள். பண வருமானம் அதிகரிக்கும். உங்கள் செயலில் வெற்றி ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான ஒரு புதிய வழி கிடைக்கும். விரைவில் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அடுத்த முறை நேரிலோ கனவிலோ காண நேர்ந்தால் அஞ்ச வேண்டாம், மகிழ்ச்சியோடு வணங்குங்கள்.